முத்து மீனாவிற்கு பிசினஸில் கிடைத்த வெற்றி. மண்ணை கவ்விய விஜயா, தலையில் மண்ணை போட்ட ரோகிணி. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிற சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா வீட்டில் இருந்து கொண்டு மாமியாரையும் கவனித்து கல்யாண மண்டபத்திற்கான டெக்கரேஷனையும் நல்லபடியாக முடித்துவிட்டார். இதனை பாராட்டும் வகையில் முத்து மாலை வாங்கிட்டு வந்து குடும்பத்தின் குடும்பத்தில் இருப்பவர்கள் முன்னிலையில் மீனாவிற்கு மாலை போட்டு வெற்றியை கொண்டாடினார். இதனால் மீனா பெருத்த மகிழ்ச்சி அடைந்த நிலையில் அண்ணாமலை, ரவி, ஸ்ருதி மூன்று பேரும் மீனாவுக்கு வாழ்த்து தெரிவித்தார்கள். மீனாவின் வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாத விஜயா, மனோஜ் மற்றும் ரோஹிணி முகத்தில் ஈ ஆடவில்லை. அத்துடன் மீனா அடுப்பங்கரைக்கு முத்துவை தனியாக கூட்டிகிட்டு போய், உங்கள் அம்மாவுக்கு கைவலி எதுவும் இல்லை, ஆனால் நான் எடுத்திருக்கும் இந்த ஆர்டரை நல்லபடியாக முடிக்கக்கூடாதுன்னு என்பதற்காக கைவலி போல் டிராமா போட்டிருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் சிந்தாமணி தான். இவர்கள் இருவரும் போனில் பேசிக்கொண்டிருப்பதை நான் கேட்டுவிட்டேன் எல்லா என்று எல்லா உண்மைகளையும் சொல்லிவிடுகிறார். உடனே முத்து வீட்டுக்குள் வந்து விஜயா போட்ட டிராமாவை போட்டு உடைத்து விடுகிறார். அப்போது அண்ணாமலை, ரவி மற்றும் ஸ்ருதி அனைவரும் சேர்ந்து விஜயாவை லெஃப்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டார்கள். இதனைத் தொடர்ந்து முத்து புதுசாக ஆரம்பிக்க போகும் கார் டிரைவிங் ஸ்கூல் பற்றி எல்லோரிடமும் சொன்னார். அதை கேட்டதும் அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்பட்டார். அத்துடன் வீட்டு வாசல் முன்னாடி ஒரு போர்டு வைக்க போவதாக சொன்னார் முத்து. உடனே அதை கெடுக்கும் விதமாக ரோஹிணி, அப்படி வைத்தால் கரண்ட் பில் அதிகமாகும் என்று விஜயாவிடம் சொல்லி விஜயா மனதை மாற்றுகிறாள். பிறகு விஜயா சொல்கிறார், நான் இதற்கு சம்மதிக்க மாட்டேன், இது என்னுடைய வீடு அப்படின்னு சொல்கிறாள். நினைவில் வைத்துக்கொள், இது என்னுடைய பெயரில் இருக்கிறது என்று அண்ணாமலை சொல்கிறார். பிறகு முத்து மற்றும் மீனா, வெறும் போர்டு மட்டும்தான் இருக்கும், ஆனால் ரோட்டில் வைத்து தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், வீட்டுக்குள் யாரும் வரமாட்டாங்க என்று முத்து சொல்கிறார். பிறகு அண்ணாமலை சம்மதம் கொடுத்த நிலையில் முத்துவின் பிஸ்னஸுக்கு ஒரு வழி பிறந்துவிட்டது. தற்போது இவர்கள் இருவருமே பிஸ்னஸில் ஒரு படி முன்னேறிவிட்டார்கள். இதைத் தொடர்ந்து மீனாவின் கம்பெனி பெயரில் மீ பெயரில் ரிஜிஸ்டர் பண்ணி அடுத்த கட்ட லெவலுக்கு உயர்த்துவதற்காக முத்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார். இதையெல்லாம் பார்த்து ரோஹிணி வாயடைத்து போய் பொறாமையில் தவிக்கிறார். மற்றவர்களின் சந்தோஷத்தை அழித்து தான் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்த ரோஹிணி பலமுறை அவருடைய தலையில் அவரே மண்ணை வாரி போட்டுக்கொள்ளும் அளவிற்கு சம்பவங்களை செய்திருக்கிறார். ஆனாலும் தற்போது வரை நிம்மதியான வாழ்க்கை இல்லாமத்தான் தத்தளித்து கொண்டிருக்கிறார். ஆனால் மீனா மற்றும் முத்து மற்றவர்கள் யாருக்கும் கெடுதல் நினைக்காத நிலையில் வெற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தேடி வருகிறது. உடன் இந்த எபிசோட் முடிவடைகிறது.